المكتب التعاوني للدعوة والإرشاد وتوعية الجاليات بالأحساء.
بلغ الأولى بكماله، كشف الدجى بجماله، حسن.
السلام عليكم ورحمة الله وبركاته. الحمد لله وكفى، وسلام على عباده الذين اصطفى، وعلى آله وأصحابه ومن تبعهم بإحسان إلى يوم الدين. أما بعد. அன்பார்ந்த நேயர்களே, சகோதரி சகோதரிகளே, பெரியவர்களே, இன்றைய நிகழ்வில் அன்சாரி நபித்தோழர்களுடைய சிறப்பை பற்றி ஒரு சில விடயங்களை உங்களுக்கு முன்னால் கூறலாம் என்று ஆசைப்படுகிறேன். அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை பார்த்து பேசி பழகி சிநேகம் கொண்டவர்களைத்தான் நாமெல்லாம் தூதரின் தோழர்கள், சஹாபாக்கள் என்று அழைக்கின்றோம். இஸ்லாம் நபித்தோழர்களை இரண்டு விதமாக அறிமுகப்படுத்துகின்றது. ஒன்று முஹாஜிர்கள் என்றும், இரண்டாவது அன்சாரிகள் என்றும் இஸ்லாம் அந்த நபித்தோழர்களை அறிமுகம் செய்கிறது. முஹாஜிர்கள் என்றால் மக்காவிலிருந்து மதீனாவுக்கு நாடு துறந்து வந்தவர்கள், அதாவது தாம் கொண்ட கொள்கையை, சத்திய மார்க்கத்தை பாதுகாத்து கொள்ள வேண்டும் என்பதற்காக வேண்டி நபியோடு மதீனாவுக்கு நாடு துறந்து வந்தவர்களைத்தான் முஹாஜிர்கள் என்று சொல்லப்படுகிறது. அன்சாரிகள் என்றால் மக்காவிலிருந்து தன்னுடைய கொள்கையை பாதுகாத்துக் கொள்வதற்காக வேண்டி வந்தவர்களை இன்முகத்தோடு வரவேற்றவர்களைத்தான் அன்சாரிகள் என்று சொல்லப்படுகிறது. அவர்கள் மதீனாவை பிறப்பிடமாக கொண்டவர்கள். இந்த அடிப்படையில் பொதுவாகவே அல்லாஹ்வுடைய தூதரை தோழமை கொண்ட நபித்தோழர்கள் என்று சொல்லும் பொழுது அது அன்சாரிகளாக இருக்கலாம், முஹாஜிர்களாக இருக்கலாம், யாராக இருந்தாலும் சரி, பொதுவாகவே அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் நபித்தோழர்களை பற்றி சிலாகித்து சொல்லி காண்பிக்கிறான். சூரத்து தௌபாவினுடைய 9வது அத்தியாயம் 100வது வசனத்தில் அல்லாஹ் சொல்லும் பொழுது, வஸ்ஸாபிகூனல் அவ்வலூன மினல் முஹாஜிரீன வல் அன்சார் வல்லதீன தபஊஹும் பிஇஹ்சான் ரலியல்லாஹு அன்ஹும் வரது அன்ஹு வஅத்தலஹும் ஜன்னாத்தின் தஜ்ரி தஹ்தஹல் அன்ஹார் ஹாலிதீன ஃபீஹா அபதா தாலிகல் ஃபௌசுல் அஸீம். அதாவது இஸ்லாத்தை ஆரம்பமாக ஏற்றுக்கொண்டவர்கள் முஹாஜிர்கள், அன்சாரிகளில் ஆரம்பமாகவே இஸ்லாத்தை தழுவியவர்கள், அதே போன்று அவர்களை நல்ல விஷயத்திலே பின்பற்றியவர்கள் எல்லாம் அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் அவர்களை பொருந்திக் கொண்டான், அவர்களும் அல்லாஹ்வை பொருந்திக் கொண்டார்கள். அவர்களுக்கு அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் சுவனத்தை தயார் செய்திருக்கிறான், அது மகத்தான வெற்றி என்றும் அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் சொல்லி காண்பிக்கிறான். அதே போன்று இன்னொரு வசனத்திலே அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் சொல்லும் பொழுது, ஃபல்லதீன ஆமனூ பிஹ் வஅஸ்ஸரூஹு வனஸரூஹு வத்தபஉ நூர் அல்லதி உன்சில மாஹு உலாயிக ஹுமுல் முஃப்லிஹூன். அதாவது அல்லாஹ்வுடைய தூதரை விசுவாசம் கொண்டு அதே போன்று அவர்களை கண்ணியப்படுத்தி அவர்களுக்கு உதவி செய்து அல்லாஹ்விடம் இறக்கப்பட்ட அந்த நூரை, அந்த தீனை, சத்திய மார்க்கத்தை, அந்த வேதத்தை அவர்கள் பின்பற்றுகிறார்களே, இப்படியானவர்கள் வெற்றியாளர்கள் என்று அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் சொல்லி காண்பிக்கிறார். அப்ப இந்த வசனங்களை எடுத்து பார்க்கும் பொழுது பொதுவாகவே நபித்தோழர்களை சிலாகித்து சொல்லக்கூடிய வசனங்களாக இருந்து கொண்டிருக்கிறது. அதே போன்று அல்லாஹு தாலா இன்னொரு வசனத்திலே சொல்லி காண்பிக்கிறான். அதாவது லில் ஃபுகராஇல் முஹாஜிரீன் அல்லதீன உஹ்ரிஜூ மின் தியாரிஹிம் வ அம்வாலிஹிம் யப்தகூன ஃபضலன் மினல்லாஹி வ ரிദ്வானா வயன்சுரூன அல்லாஹ வ ரசூலா உலாயிக ஹுமுஸ் சாதிகூன். அதாவது தங்களுடைய வீடுகளிலே இருந்து வெளியேற்றப்பட்ட அந்த முஹாஜிர்கள் குறித்து அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் சொல்லும் பொழுது அவர்கள் அல்லாஹ்வினுடைய அருளை மாத்திரம்தான் எதிர்பார்த்தவர்களாக அவர்கள் தங்களுடைய வீடுகளிலிருந்து வெளியானார்கள் என்று அல்லாஹ் சொல்லிவிட்டு அவர்கள் அல்லாஹ்வுக்கும் அல்லாஹ்வுடைய ரசூலுக்கும் உதவியாளர்களாக இருந்தார்கள், அவர்கள்தான் உண்மையாளர்கள், வாய்மையாளர்கள் என்று அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் சிலாகித்து சொல்லி காண்பிக்கிறான். அதே போன்று இன்னொரு நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் பொதுவாகவே நபித்தோழர்களை பற்றி சொல்லும் பொழுது, அவர்களுடைய மேன்மையை பற்றி சொல்லும் பொழுது இவ்வாறு சொல்லி காண்பிக்கிறார்கள். எப்படி என்று சொன்னால், லா தசுப்பு அஸ்ஹாபி, லா தசுப்பு அஸ்ஹாபி, என் தோழர்களை, என்னை அதாவது என்னோடு தோழமை கொண்ட அந்த சஹாபாக்களை நீங்கள் ஒருபோதும் ஏசாதீர்கள். ஃபலவ் அன்ன அஹதக்கும் அன்ஃபக மிஸ்ல உஹதின் தஹபன் மா பலக முத்தா அஹதிஹிம் வலா நசீபஹும். அதாவது என்னுடைய தோழர்கள், என்னுடைய சஹாபாக்கள் ஒரு கைப்பிடி அளவு அல்லது அதிலே அறவாசி அவர்கள் தர்மம் செய்திருந்தால், நீங்கள் ஒரு மலை அளவு நீங்கள் தர்மம் செய்த தங்கத்தை தர்மம் செய்தாலும் சரி, அவர்கள் செய்த அந்த தர்மத்துக்கு உங்களுடைய தங்க குவியல்கள் அதாவது ஈடாக மாட்டாது என்று அல்லாஹுடைய ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லி காண்பிக்கிறார்கள். இந்த அளவுக்கு நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் பொதுவாகவே சஹாபாக்களை சிலாகித்து சொல்லி காண்பிக்கிறார்கள். அது போல மட்டுமல்ல, அவர்களுடைய வீரங்கள், அவர்களுடைய வீர தீரத்தை பற்றி நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லி காண்பிக்கும் பொழுது இப்படி சொல்லி காண்பிக்கிறார்கள். யஅதி அலன் நாசி ஜமான் ஒரு காலம் வரும், அந்த காலத்திலே ஃபயகுஸு ஃபி ஆமும் மினன் நாஸ், மக்களிலே ஒரு கூட்டம் யுத்தத்துக்கு செல்வார்கள், யுத்தத்துக்கு புறப்பட்டு போவார்கள். ஃபயகூலூன ஃபீக்கும் மன் சாஹபர் ரசூல், உங்கள் அப்பொழுது எதிரணியிலே இருந்து கொண்டு முஸ்லிம்களிலே பார்த்து கேட்பார்களாம், உங்களிலே சஹாபாக்களை தோழமை கொண்டவர், அதாவது ரசூலுல்லாவை தோழமை கொண்டவர்கள் இருக்கிறார்களா, அதாவது சஹாபாக்கள் இருக்கிறார்களா என்று கேட்கப்படுமாம். அந்த நேரத்திலே முஸ்லிம்கள் சொல்வார்கள், ஃபயகூலூன லஹும் நஅம், ஆம் இருக்கிறார்கள் என்று சொன்ன உடனே உடனே ஃபயுஃப்தஹு லஹும், அவர்களுக்கு அந்த யுத்தத்திலே வெற்றி அளிக்கப்படும் என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லி காண்பிக்கிறார்கள். இப்படி நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அந்த நபித்தோழர்களை சிலாகித்து சொல்லி இருக்கிறார்கள். அது யாராக இருந்தாலும் சரி, அன்சாரிகளாக இருக்கலாம், முஹாஜிர்களாக இருக்கலாம், யாராக இருந்தாலும் பொதுவாகவே நபித்தோழர்கள் என்று வரும் பொழுது அவர்களுக்கு சிறப்புகளை நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லி இருக்கிறார்கள். அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் திருமறை குர்ஆனிலே சொல்லி காண்பிக்கிறான். இருந்தாலும் இன்றைய எங்களுடைய நிகழ்வில் அதாவது அன்சாரி நபித்தோழர்கள் குறித்து நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் விசேஷமாக சொன்ன ஒரு சில செய்திகளை நாங்கள் தெரிந்து கொள்வது பொருத்தமாக இருக்கும். அன்புக்குரிய நேயர்களே, சகோதர சகோதரிகளே, அன்சாரிகள் என்று சொல்லும் பொழுது அவர்கள் மதீனாவை பிறப்பிடமாக கொண்டவர்கள், மக்காவிலிருந்து வந்தவர்களை இன்முகத்தோடு வரவேற்றவர்கள், தங்களிடத்திலே இருந்த அந்த பொருள்களை எல்லாம் அவர்களுக்கு பாதியாக பிரித்து கொடுத்தவர்கள், வீட்டிலே பாதி, சொத்திலே பாதி, இருக்கின்ற பேரித்த மரங்களிலே பாதி என்றெல்லாம் அவர்களுக்கு எல்லா விதத்திலும் உறுதுணையாக இருந்தவர்கள் தான் இந்த அன்சாரி நபித்தோழர்கள் என்று சொல்லக்கூடியவர்கள். இந்த அன்சாரிகளை குறித்து நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்கிறார்கள் எப்படி என்று சொன்னால், அன்சாரிகளை, அதாவது அன்சாரிகள் என்பவர்கள் அவர்களை நேசம் கொள்வது என்பது ஒரு மனிதனுடைய ஈமானினுடைய அடையாளம் என்பதாக நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லி காண்பிக்கிறார்கள். அல் அன்சார், ரசூலுல்லாஹ் சொல்கிறார்கள், அல் அன்சார் லா யுஹிப்புஹும் இல்லா முஃமினுன் வலா யுப்கிதுஹும் இல்லா முனாஃபிகுன். அதாவது அன்சாரிகளை ஒரு முஃமின் தான் நேசிப்பான், அன்சாரிகளை கோபிப்பவன் ஒரு முனாஃபிக்காகத்தான் இருப்பான் என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்கிறார்கள் என்று சொன்னால், ஒரு மனிதனுடைய உள்ளத்தில் ஈமான் இருப்பதற்கு அடையாளமாக அன்சாரிகளை நேசிப்பதை அல்லாஹ்வுடைய ரசூல் சொல்வதாக இருந்தால், அன்சாரிகள் எந்த அளவு சஹாபாக்களில் அன்சாரிகளும் எவ்வளவு முக்கியமான ஒரு இடத்தை பெறுகிறார்கள் என்பதை இந்த ஹதீஸ் நமக்கு எடுத்து காமிக்கிறது. அது மட்டுமல்லாமல் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அன்சாரிகளை குறித்து சொல்லும் பொழுது, அதாவது ஒரு மனிதனுடைய ஈமான் இருக்கிறது என்பதற்கு அடையாளம் அன்சாரிகளை நேசிப்பது என்பதாக சொல்கிறார்கள். ரசூலுல்லாஹ் சொல்கிறார்கள், ஆயத்துல் ஈமானி, ஈமானுடைய அடையாளம் ஹுப்புல் அன்சார், அன்சாரிகளை நேசிப்பது. அன்சாரிகளை நேசிப்பது என்பது ஒரு மனிதனுடைய உள்ளத்தில் ஈமான் இருப்பதற்கு என்பதற்கு அடையாளம் வாரத்தும் நிஃபாக்கி புகுதுல் அன்சார், அன்சாரிகளை கோபிப்பது என்பது, அந்த சஹாபாக்களை அவமதித்து பேசுவது என்பது ஒரு மனிதனுடைய உள்ளத்திலே நிஃபாக்குத்தனம், நயவஞ்சகத்தனம் இருக்கிறது என்பதற்கான அடையாளம் என்பதை நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லி காண்பிக்கிறார்கள். அன்பார்ந்த நேயர்களே, சகோதர சகோதரிகளே, இப்படி ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அந்த அன்சாரிகளை மிகவும் கண்ணியப்படுத்தி மிகவும் அவர்களுடைய சிறப்புகளை மக்களுக்கு விளங்கப்படுத்துகிறார்கள். அதே போன்றுதான் இன்னொரு நேரத்திலே ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அன்சாரிகளுடைய சிறப்பை பற்றி இவ்வாறு சொல்லி காண்பிக்கிறார்கள். ஒருமுறை ஒரு யுத்தம், ஹுனைனுடைய யுத்தம் நடந்து முடிகிறது. அந்த நேரத்திலே கனிமத்து பொருட்களை எல்லாம் அல்லாஹ்வுடைய ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் பல காரணங்களுக்காக வேண்டி இஸ்லாத்திலே புதிதாக இணைந்து கொண்டவர்களுக்கு அல்லது சில முஹாஜிர்களுக்கு ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் பகிர்ந்து கொடுக்கிறார்கள். ஆனால் அன்சாரி நபித்தோழர்களுக்கு எதையுமே ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கொடுக்கவில்லை. இந்த நேரத்திலே இந்த மாதிரியான பங்கிட்டு கொடுத்த இந்த பங்கீட்டு முறை அன்சாரிகளுடைய சிலருடைய உள்ளத்திலே பெரிய அளவு தாக்கத்தை ஏற்படுத்துகிறது. இந்த நேரத்திலே, இந்த மாதிரியான நேரத்திலே அல்லாஹ்வுடைய ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அந்த அன்சாரிகளை குறித்து இவ்வாறு சொல்கிறார்கள். யா மாஷரல் அன்சார், என்னுடைய அன்சாரி தோழர்களே, அலம் அஜிதுக்கும் வலாலன், நீங்கள் எல்லாம் வழிகேட்டில் இருந்தீர்கள். ஃபஹதாக்குமுல்லாஹு பி, என் மூலமாக அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் உங்களுக்கு நேர்வழி அளித்தான். வகுந்தும் முத்தஃபர்ரிகீன, நீங்கள் எல்லாம் பிரிஞ்சு சண்டையிட்டுக் கொண்டிருந்தீர்கள். ஃபஅல்லஃபகுமுல்லாஹு பி, என் மூலமாக அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் உங்களுக்கு மத்தியிலே பிணைப்பை ஏற்படுத்தினான். வஆலத்தன் ஃபஅனாகுமுல்லாஹு பி, நீங்கள் எல்லாம் நிறைய தேவையுடையவர்களாக இருந்தீர்கள். அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் உங்களை என் மூலமாக தன்னிறை உள்ளவர்களாக ஆக்கினான். அலா தர்லவுன அன் தத்ஹபன் நாசு பிஷ்ஷாத்தி வல் பகீரி வ தத்ஹபூன பின் நபிஜி இலா ரிஹாலிக்கும். மக்கள் எல்லாம் அதாவது ஒட்டகங்களையும் ஆடுகளையும் எல்லாம் எடுத்துக்கொண்டு செல்கிறார்கள். நீங்கள் உங்களுடைய நபியாகிய என்னை உங்களுடைய எடுத்துக்கொண்டு செல்லுங்கள், இந்த ஒரு விஷயம் உங்களுக்கு போதாதா, திருப்தி தரவில்லையா என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லி காண்பிக்கிறார்கள் என்று சொன்னால், அதாவது அன்சாரிகளோடு எந்த அளவுக்கு நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இரக்கமானவர்களாக அவர்களை எந்த அளவுக்கு தன்னோடு இணைத்து பேசியிருக்கிறார்கள் என்பதை பார்க்கலாம். அது மட்டுமல்ல, ரசூலுல்லாஹ் சொல்லிவிட்டு சொல்கிறார்கள், வலவு சலக்கன் நாசு வாதியன் வ ஷிஅபன், அதாவது மக்கள் எல்லாம் ஒரு பள்ளத்தாக்கில் ஒரு கணவாயில் நடந்தால் லசலக்து வாதியல் அன்சாரி வஷிபஹா, அன்சாரி நபித்தோர்கள் எந்த பாதையால் பயணிப்பார்களோ அதனால் அவர்களோடு தான் நானும் பயணிப்பேன் என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லிவிட்டு சொல்கிறார்கள். அல் அன்சார் ஷிஆருன் வன்னாசு திசாருன்.
அதாவது அன்சார் நபித்தோழர்கள் என்னுடைய மேனியோடு ஒட்டிய உள்ளாடை போன்றவர்கள், வன்னாசு திசாரும் மற்றவர்கள் எல்லாம் அடுத்தவர்கள் எல்லாம் என்னுடைய மேலாடையை போன்றவர்கள் என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அன்சாரி நபித்தோழர்களை தன்னோடு இணைத்து இணைத்து பேசி பல விடுத்தங்களிலே பேசியிருக்கிறார்கள் என்பதை நாங்கள் புரிந்து கொள்ள முடியும். அன்புக்குரிய நேயர்களே, சகோதர சகோதரிகளே, இதை நாங்கள் எப்படி பார்க்க வேண்டும் என்று சொன்னால், எங்களுடைய வாழ்க்கையில் நடக்கக்கூடிய சில நிகழ்வுகளோடு நாங்கள் ஒப்பிட்டு பார்த்தால் அல்லாஹ்வுடைய ரசூல் எந்த அளவுக்கு அந்த அன்சாரி நபித்தோழர்களை நேசித்து பேசியிருக்கிறார்கள் என்பதை புரிந்து கொள்ளலாம். உதாரணமாக நம்முடைய பெற்றோர்கள், அதாவது நம்முடைய தந்தை ஒரு பயணம் போகிறார், அதாவது பணங்களோடு போகிறார். பணத்தை எல்லாம் அவர் இடையிலே வழியிலே துளைத்து விட்டு பல லட்சக்கணக்கான ரூபாக்களை துளைத்து விட்டு வீட்டிலே வந்து கவலையோடு உட்கார்ந்து கொண்டிருப்பார், கவலையோடு உட்கார்ந்து கொண்டிருப்பார். என்ன செய்வது என்று வழி தெரியாமல் உட்கார்ந்து கொண்டிருப்பார். இந்த நேரத்திலே மனைவி பிள்ளைகள் எல்லாம் தந்தையிடத்திலே போய், பணம் போனால் போகட்டும், நீங்கள் வந்திருக்கிறீர்களே, நீங்கள் இருக்கிறீர்களே எங்களுக்கு என்று சொன்னால் அந்த 1 லட்சம் ரூபாய் அவர் துளைத்தாலும் சரி, பல கோடிகள் அவர்களிடத்திலே வந்து சேர்ந்த ஒரு நிம்மதியும் ஒரு சந்தோஷம் அந்த தகப்பனுக்கு இருக்கும். இதே போன்றுதான் அல்லாஹ்வுடைய ரசூல் அந்த நபித்தோழர்களை சமாளிக்கிறார்கள் என்று சொன்னால், அப்ப அன்சாரி நபித்தோழர்கள் எந்த அளவுக்கு ரசூலுல்லாவோட நெருக்கமாக இருந்திருக்கிறார்கள், ரசூலுல்லாஹ் எந்த அளவுக்கு அவர்களை நேசித்து பேசியிருக்கிறார்கள் என்பதை இதிலிருந்து நாங்கள் புரிந்து கொள்ளலாம். அன்பார்ந்த நேயர்களே, சகோதர சகோதரிகளே, பெரியவர்களே, அதே போன்றுதான் இன்னொரு அம்சத்தை பாருங்கள். ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அன்சாரி நபித்தோழர்களை பற்றி உபதேசம் செய்த ஒரு முக்கியமான ஒரு விஷயம். ஒரு நாள் தினம் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நோய்வாய்ப்பட்டு வீட்டிலே படுக்கையிலே இருக்கிறார்கள். அந்த நேரத்திலே அன்சாரிகள் எல்லாம் ஒரு இடத்திலே உட்கார்ந்து கொண்டு பள்ளிவாயலுக்குள்ளே அழுது கொண்டிருக்கிறார்கள். இதை பார்க்கிறார்கள் அபூபக்கர் சித்திக் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்களும் அப்பாஸ் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்களும் இதை பார்க்கிறார்கள். பார்த்துவிட்டு உடனே கேட்கிறார்கள், மா யுபுக்கீக்கும், நீங்கள் எதனால் அழுகிறீர்கள் என்று கேட்டவுடனே அவர்கள் எல்லாம் சொல்கிறார்கள், தக்கர்னா மஜ்லிசன் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மின்னா, அதாவது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அடிக்கடி எங்களிடத்திலே வருவார்கள், உபதேசம் செய்வார்கள், அந்த உபதேசத்தை எல்லாம் நாங்கள் செவிமடுப்போம். ஆனால் அல்லாஹ்வுடைய ரசூல் இப்பொழுது நோய்வாய்ப்பட்டிருக்கிறார்கள், இனிமேல் வரமாட்டார்களோ என்ற ஒரு ஐயத்திலே நாங்கள் இருக்கிறோம் என்று சொன்ன நேரத்திலே உடனே இந்த விஷயத்தை நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடத்திலே அவர்களுடைய உற்ற தோழரான அபூபக்கர் ரலியல்லாஹு தஆலா அவர்கள் முன்வைக்கிறார்கள். அப்பொழுது நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அவர்களுடைய தலையிலே ஒரு துண்டை கட்டிக்கொண்டு அவர்களுடைய அந்த துண்டோ கெட்டியவாறு சஹாபாக்களிடத்திலே வருகிறார்கள். அன்சாரிகளிடத்திலே வந்து ஃபஸைதல் மிம்பர், அவர்கள் மிம்பரிலே ஏறுகிறார்கள். ஏறிக்கொண்டு அவர்கள் சொன்ன சொல் அல்லாஹ்வை புகழ்ந்து விட்டு ஊசீக்கும் பில் அன்சார், அன்சாரிகள் விஷயத்திலே நான் உங்களுக்கு உபதேசிக்கிறேன் என்று சொல்லிவிட்டு அவர்கள் சொல்கிறார்கள், என்னுடைய தோழர்கள் ஏதாவது உங்களுக்கு தவறுகள் செய்தால் நீங்கள் அவர்களை மன்னித்துக் கொள்ளுங்கள், எனக்காக வேண்டி நீங்கள் அவர்களை மன்னித்துக் கொள்ளுங்கள், அவர்கள் ஏதாவது நல்ல காரியங்கள் செய்தால் அதை நீங்கள் எடுத்துக் கொள்ளுங்கள் என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அந்த அன்சாரி நபித்தோழர்களை பற்றி, அந்த மற்றவர்கள் அன்சாரி நபித்தோழர்களை பற்றி மக்களுக்கு உபதேசிக்கிறார்கள் என்றால், அந்த அன்சாரிகளோடு எந்த அளவுக்கு நேசத்தோடு, அந்த அன்சாரிகளோடு எந்த அளவுக்கு ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நேசம் கொண்டவர்களாக இருந்திருக்கிறார்கள் என்ற ஒரு தகவலை இதிலிருந்து நாங்கள் புரிந்து கொள்ள வேண்டும். அன்புக்குரிய நேயர்களே, சகோதர சகோதரிகளே, பெரியவர்களே, அடுத்ததாக இந்த அன்சாரி தோழர்களுக்கு இந்த அளவுக்கு கண்ணியம் எதனால் வந்திருக்கிறது என்பதையும் நாங்கள் கட்டாயம் தெரிந்து கொள்ள வேண்டும். இந்த அளவுக்கு கண்ணியங்கள், இந்த அளவுக்கு மதிப்பு மரியாதைகள் இந்த அன்சாரி நபித்தோழர்களுக்கு வருவதற்கு பல காரணங்கள் இருக்கிறது. அதிலே சில காரணங்களை நாங்கள் எடுத்து பார்க்கும் பொழுது அவர்களுடைய அந்த விட்டு கொடுக்கின்ற மனப்பான்மை, என்னை போன்று அடுத்தவனும் நன்றாக இருக்க வேண்டும் என்ற அந்த நல்ல எண்ணங்கள் அவர்களுடைய உள்ளத்திலே கூடுதலாக குடியிருந்த காரணத்தினால் தான் இந்த அளவுக்கு சிலாகித்து பேசக்கூடியவர்களாக அவர்கள் இருந்திருக்கிறார்கள். எந்த அளவுக்கு என்று சொன்னால், மதீனாவுக்கு அந்த மக்காவிலிருந்து முஹாஜிர் தோழர்கள், அதாவது மக்கா தோழர்கள் வருகின்ற பொழுது மதீனாவிலேயும் சரியான ஒரு கஷ்டமான நிலையில் தான் இருக்கிறது. அந்த நேரத்தில் கூட அந்த சஹாபாக்கள் தங்களிடத்திலே இருந்த பொருளாதாரங்களை எல்லாம் இரண்டாக பிரித்து தங்களுடைய தோழர்களுக்கும் சரிசமமாக கொடுக்கக்கூடிய அந்த மனப்பான்மை அவர்களுடைய உள்ளத்தில் இருந்திருக்கிறது. அதற்கு மிக அழகான ஒரு எடுத்துக்காட்டை நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய அந்த ஹதீசுகளிலே காணலாம். அதாவது நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அப்துர் ரஹ்மான் இப்னு அவுஃப் என்று சொல்லக்கூடிய மக்காவை சேர்ந்த நபித்தோழரையும், சாத் இப்னு ரபி என்று சொல்லக்கூடிய மதீனத்து தோழரையும் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அதாவது இணைத்து விடுகிறார்கள், நண்பராக ஆக்கி விடுகிறார்கள். அந்த நேரத்திலே சாத் இப்னு ரபி என்று சொல்லக்கூடிய அந்த மதீனத்து தோழர், அவர் கொஞ்சம் வசதியோடு இருக்கக்கூடியவர். அந்த மதீனத்து தோழர் என்ன சொல்கிறார் என்று சொன்னால், அந்த அப்துர் ரஹ்மான் இப்னு அவுஃப் ரலியல்லாஹு தஆலா அவர்களை பார்த்து சொல்கிறார்கள், அப்துர் ரஹ்மான் இப்னு அவுஃபே, இன்னி அக்ஸருல் அன்சார், நான் அன்சாரிகளிலே நிறைய செல்வம் உள்ளவன். அது மட்டுமல்லாமல் என்னிடத்திலே ரெண்டு என்னுடைய இந்த பணத்தை இரண்டாக பிரிப்போம், பிரித்து உனக்கு பாதி எனக்கு பாதி என்று சொல்லி எடுத்துக்கொள்வோம். அதே போன்று எனக்கு இரண்டு மனைவிமார்கள் இருக்கிறார்கள், ஒரு மனைவியை நான் தலாக்கு சொல்கிறேன், அவருடைய இத்தா காலம் முடிந்ததுக்கு பின்னால் நீ அந்த பெண்ணை திருமணம் முடித்துக் கொள்ளலாம் என்று அந்த அப்துர் ரஹ்மான் இப்னு அவுஃபிடத்திலே சாத் இப்னு ரபி என்று சொல்லக்கூடிய நபித்தோழர் உபதேசிக்கிறார். இப்படி உபதேசம் செய்ததற்கு பின்னால் அப்துர் ரஹ்மான் இப்னு அவுஃப் ரலியல்லாஹு தஆலா அவர்கள் அதை ஏற்றுக்கொள்ளவில்லை. மாற்றமாக அவர்கள் சந்தைக்கு போய் அவர் வியாபாரம் செய்து, வியாபாரம் செய்வதிலே துணிச்சல் உள்ளவர், அவர் வியாபாரம் செய்து தன்னுடைய பொருளாதாரத்தை பெருக்கிக் கொண்டார். ஆனால் இதிலிருந்து நாம் பெற வேண்டிய பாடம் என்னவென்று சொன்னால், ஒரு நபித்தோழர் எங்கோ ஒரு ஊரிலிருந்து வருகிறார். அவர் வந்தவுடனே ரசூலுல்லாஹ் தோழமையாக ஃப்ரெண்ட்ஷிப் பண்ணி விட்ட உடனே அல்லாஹ்வுடைய ரசூல் அவர்கள் என்ன சொல்கிறார்கள் என்று சொன்னால், என்னுடைய சொத்தை நான் ரெண்டாக பிரிக்கிறேன், என்னுடைய பணத்தை நான் ரெண்டாக பிரிக்கிறேன், அதிலே ஒன்று உனக்கு, அடுத்தது எனக்கு என்று சொல்லி இப்படி தன்னை போன்று அடுத்தவனும் தன்னிறைவாக வாழ வேண்டும் என்ற இந்த எண்ணங்கள் தான் அன்சாரி நபித்தோழர்கள் இந்த அளவுக்கு சிலாகித்து பேசப்படுவதற்கு காரணமாக இருந்திருக்கிறார்கள் என்பதை நானும் நீங்களும் புரிந்து கொள்ள வேண்டும். அது மட்டுமல்லாமல் அன்சாரி நபித்தோழர்கள் அந்த வந்த சஹாபாக்கள் எல்லோரையும் இன்முகத்தோடு எந்த விதமான உள்ளத்து, அதாவது எந்த விதமான கசப்புணர்வுகளும் இல்லாமல் அனைவர்களையும் இன்முகத்தோடு வரவேற்று அவர்களுக்கு உதவியும் ஒத்தாசையும் செய்தார்கள். இப்படியான இந்த காரணங்களினால் தான் அவர்கள் இந்த அளவுக்கு சிலாகித்து பேசப்படுகிறார்கள். அதே போன்று அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் திருமறை குர்ஆனிலே அன்சாரிகளை பற்றி சொல்லும் பொழுது சொல்லி காண்பிக்கிறான். அவர்கள் எப்படிப்பட்டவர்கள் என்று சொன்னால், அடுத்தவர்களுக்கு, அடுத்த தோழர்களுக்கு ஒன்று கிடைப்பதாக இருந்தால் அதிலே இவர்கள் எந்த விதமான மன வெறுப்பும் கொள்ள மாட்டார்கள், காழ்ப்புணர்ச்சி கொள்ள மாட்டார்கள் என்று அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் சிலாகித்து சொல்லுகின்ற அளவுக்கு அந்த அன்சாரி தோழர்கள் உயர்தரமான அந்தஸ்துகளை பெற்றிருந்தார்கள். எனவே அந்த அன்சாரி நபித்தோழர்கள் அது யாராக இருந்தாலும் சரி, நாங்கள் அவர்களை நேசம் கொள்ளக்கூடியவர்களாக, அவர்கள் அல்லாஹ்வுடைய தூதரிடமிருந்து பாடம் படித்து நமக்கு சொன்ன அந்த விடயங்களை அப்படியே எடுத்து நடக்கக்கூடியவர்களாக நாம் எல்லாம் இருக்க வேண்டிய ஒரு கட்டாயம் நமக்கு இருக்கிறது. இதே நேரத்தில் நாம் ஒன்றை புரிந்து கொள்ள வேண்டும். அதாவது அன்சாரி நபித்தோழர்கள் என்று ஒரு தலைப்பை எடுத்து பேசியதால் முஹாஜிர் தோழர்கள் சிறப்புக்குரியவர்கள் இல்லையா, அவர்கள் இந்த அளவுக்கு சிறப்பு உள்ளவர்கள் அல்ல இல்லையா என்ற ஒரு நிலையை நாம் சிந்திக்க கூடாது. பொதுவாகவே நபித்தோழர்கள் என்றால் எல்லோருக்கும் சிறப்புகள் சொல்லப்பட்டிருக்கிறது. இருந்தாலும் அன்சாரி நபித்தோழர்களை பற்றி சில சில சிறப்புகளை அல்லாஹ்வுடைய ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லி இருக்கிறார்கள் என்பதைத்தான் இதிலிருந்து நாங்கள் புரிந்து கொள்ள வேண்டும். எனவே அல்லாஹ்வுடைய தூதர் ஒரு அன்சாரிகளை நேசிப்பது ஈமானுடைய ஒரு அம்சமாக சொல்கிறார்கள். அந்த அடிப்படையிலே நாங்களும் அவர்களை நேசிக்க வேண்டும். அவர்களிடமிருந்து நல்ல விடயங்களை நாங்கள் அல்லாஹ்வுடைய தூதரிடமிருந்து பாடம் பெற்று எங்களுக்கு சொன்ன விடயங்களை நாங்கள் எடுத்து நடக்கக்கூடிய ஒரு பழக்கத்தை ஏற்படுத்திக் கொள்ள வேண்டும். அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் நம் அனைவர்களும் அப்படி அந்த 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 அடிப்படையில் வாழ்வதற்கு அருள் புரிவானாக. அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் நம் அனைவர்களுக்கும் அருள் செய்ய போதுமானவன். வாஹிர் தவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். வஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.